இப்போ ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அதை கண்டுபிடிச்சு அதை சரியாக பார்த்து அதுக்கு உண்டான சொல்யூஷன் எடுத்து எக்ஸிக்யூட் பண்ணால் தான் அதை விட்டு நம்ம சால்வ் பண்ண முடியும். இப்போ அதே மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்க மிகப்பெரிய பிரச்சனை, குறிப்பாக ஜாப் போகிறவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். இப்போ இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ நான் கேட்குறேன், I want 2 more days for client meeting because project report only not at all finished.
நல்ல முயற்சி. ஆனா இப்படி கரெக்டா சொல்லுங்க. I request an extension of 2 days for the client meeting as the project report is not yet complete. இது உங்களுக்கு புரிஞ்சுதா? வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
Oh super, இதை அப்படியே இமெயில் பண்ணேன்.
கண்டிப்பா. இதோ நீங்க கேட்ட இமெயில். இது உங்களுக்கு ஓகேவா?
பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக ஹெல்ப் பண்ணுச்சுன்ட்டு. இந்த ஏஐ பயன்படுத்தி நான் தமிழ் மூலியமாகவே என்னால் ஈஸியாக ஆங்கிலம் கற்றுக்க முடியும், என்னோட அன்றாட வேலைகளையும் செய்ய முடியும். இந்த ஏஐயில் 1000க்கும் அதிகமான இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் கொலீக்ஸ், உங்களோட இன்டர்வியூ, உங்களோட இமெயில் எழுதுறது, அன்றாடம் நீங்கள் பேசக்கூடிய ஆங்கில சொற்கள், புதுசாக யார்கிட்ட நீங்கள் ஃபோனில் பேசணும், உங்களுக்கு ஹெசிடேஷன் இருக்குது, இந்த மாதிரியான எல்லா ஆக்டிவிட்டீஸையுமே அவங்க இதில் ஃபேக்டர் பண்ணியிருக்காங்க. 1லேருந்து 2 மாதம் இது நீங்கள் வந்து கண்டிப்பாக பயிற்சி மூலியமாக பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக இம்ப்ரூவ் பண்ணலாம். இது ஒரு ஏஐ ஆப்னால நீங்கள் எப்பயுமே ஃப்ரீயாக இருக்கும் பொழுது, இல்லை நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, நீங்கள் வந்து ஒரு இடத்துல டைம் இருக்குது உங்களுக்கு அப்படின்ற போது அந்த டைமும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது கூடவே அவங்க ஒரு பர்சனல் டீச்சரும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு 2 முறை உங்களுக்கு அவங்க கால் பண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு அதில் முன்னேறி இருக்கீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, பெட்டராக பெர்ஃபார்மிங் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீட்பேக்குமே அவங்க கொடுக்குறாங்க. இதுதான் சூப்பர் நோவா ஏஐ. 10 லட்சம் பேருக்கும் அதிகமான பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம IIT Madras இன்ஜினியர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம், பெங்களூரை சேர்ந்தது. இனி இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்க எனக்கு யாருமே இல்லை, நம்ம எப்படி இங்கிலீஷ் கற்றுக்கிறது நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த சூப்பர் நோவா ஏஐ பயன்படுத்தி நீங்களே உங்களோட மொபைல் மூலியமாகவே நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கலாம். யாரை நம்பியும் இருக்கணும்னு ஆசைப்படலை, நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஜாயினிங் லிங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் 100 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அவங்க 75% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் வேலையில் இருக்கக்கூடியவங்க, அடுத்த கட்டத்துக்கு போகணும், என்னோட கம்யூனிகேஷன் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறவங்க நினைக்கிறவங்க மறக்காமல் ட்ரை பண்ணுங்க.
Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு பாகிஸ்தானை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்தியா பாகிஸ்தானோட பிரச்சனை பீக்ல போயிட்டு இருக்கும் பொழுது IMF bailout அப்படின்ற செய்தி $1 பில்லியன் அளவுக்கான IMF நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய கொதிப்பு இந்தியாவில் எல்லாருக்குமே இருந்துச்சு. பல நாடுகள் அதை கண்டனம் தெரிவித்தாங்க. தீவிரவாதிகளுக்கு 14 கோடி ரூபாய் நிதி உதவி கொடுக்கக்கூடிய இந்த நாட்டுக்கு IMF கடன் உதவியை ஏன் கொடுக்கணும், இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டான்னு இதுக்கு பேரா அப்படின்ற மாதிரிலாம் வச்சு இந்தியா உடனடியாக IMF விட்டு வெளியேறணும்ன்ற அளவுக்கு கடும் கோபத்தை பார்க்க முடிஞ்சது.
பட் IMF அப்படின்றது ஒரு ஈட்டிக்காரன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, கந்து வட்டிக்காரன்றது. இப்போ நீங்கள் கந்து வட்டிக்காரன்ட்ட போயிட்டு நீங்கள் பணத்தை வாங்கிட்டு நீங்கள் வட்டி கட்டாமல் அவன் முன்னாடி பைக்குக்காரன்னு வாங்கிட்டு சுற்றிட்டு வந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்களோ அதை தான் இப்போ IMF வந்து pakistan பண்ணியிருக்காங்க. இது ஒரு கம்ப்ளீட் எக்கனாமிக் சரண்டர். சாஷ்டாங்கமாக போய் காலில் விழுந்து நீங்கள் எங்கள் முதலாளி இனிமேல் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க IMF காலில் விழுந்து தான் இந்த பணத்தை வாங்கியிருக்கிறாங்க. 1958 ஆரம்பித்து 2025 25 முறை IMFல போய் பெயில் அவுட் வாங்கின, திவாலாகி போய் பெயில் அவுட் வாங்கின ஒரே நாடு அப்படின்னா pakistan தான். வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் எதுவுமே இல்லாத உலகத்திலேயே ஒரு நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா pakistan தான். இப்போ 50 கண்டிஷன்ஸை IMF ஏற்கனவே pakistan மேலே போட்டிருக்காங்க. இந்த இந்தியா pakistan பிரச்சனைக்கு அப்புறம் இவங்க கொடுக்கக்கூடிய $1 பில்லியன் pakistan மதிப்புப்படி ஒரு 18,000 கோடி, இதற்கு 11 நியூ கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க, புது கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. இது ஏன் முக்கியம் அப்படின்றத பாருங்க. இதை வந்து எக்ஸ்டெண்டட் ஃபண்ட் ஃபெசிலிட்டி EFF அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, நீங்கள் ஹவுசிங் லோனுக்கு பணம் வாங்குறீங்கன்னா அந்த ஹவுசிங் லோனுக்கு இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் வீடு கட்ட தான் யூஸ் பண்ண முடியுமே தவிர நீங்கள் கார் வாங்குறதுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் பர்சனல் லோன் வாங்குனீங்க அப்படின்னா அந்த பணத்தை நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணலாம், ஆனால் அதுக்கு வட்டி ஜாஸ்தி. இப்போ இந்த கண்டிஷன் தான் EFF மற்றும் RFF. இது எப்படி இவங்களை டைட் பண்ணுது, கழுத்தை நெரிக்குது அப்படின்றத பாருங்க. இந்த வருட பட்ஜெட் pakistan உடைய மதிப்புப்படி 14.7 ட்ரில்லியன் ரூபாய், லட்சம் கோடி இவங்க பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. அதுல 1 ட்ரில்லியன் ரூபாய் அப்படின்றது வளர்ச்சிக்காக வைக்கணும் அப்படின்ட்டு. அப்போ 0.5% தான் உங்க பட்ஜெட்ல நீங்க வளர்ச்சிக்காகவே போட போறீங்க அப்படின்றது. வளர்ச்சிக்கு இன்வெஸ்ட் பண்ணாம, ரோடு போடாம, நீங்க ட்ரெயின் புதுசாக கொண்டு வராம, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணாம ஒரு நாடு வளர முடியாதுன்றது அடிப்படை எல்லாருக்குமே தெரிஞ்சது. அப்புறம் இவங்களோட டிஃபென்ஸ் பட்ஜெட் 18% இவங்க அதிகமாக கேட்டாங்க. நடுவில் இவங்களே சாங்ஷன் போட்டுட்டாங்கன்னா அசீம் முனீர் தான் அந்த நாட்டை நடத்துறது. $2.5 ட்ரில்லியன் அப்படின்றத இப்போ pakistan உக்கு கழுத்தை நெரிச்சு கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மின்சாரம் மிகப்பெரிய ஒரு அடியை வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்க. இதுல டெப்ட் சர்வீசிங் சொல்லக்கூடியது, இவங்களுக்கு ஏழைகளுக்கு அதிகபட்சமான மின்சார கட்டணம், இந்த ஃபர்ஸ்ட் 200 யூனிட் நம்ம ஃப்ரீயா கொடுக்குறாங்க பாத்தீங்களா அரசாங்கம், எல்லாருக்குமே ஒரு சலுகை இல்லை, அது எல்லா மக்களுக்குமே இருக்கு. ஏன்னா அன்றாட ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு 200 யூனிட் மின்சாரம் பண்ண மாசத்துக்கு அப்படின்றது அடிப்படை தேவை. அது இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. அதற்கு நம்ம ஒரு கட்டணம் இல்லாமல் ஒரு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த கட்டணத்தை இவங்க என்ன பண்ணி வச்சிருந்தாங்கன்னா 3.21 ரூபாய் பெர் யூனிட், இதுக்கு மேல ஏழைகள்கிட்ட நீங்க வசூலிக்க கூடாது அப்படின்றது இருந்துச்சு. அதை கம்ப்ளீட்டா நீக்கிட்டாங்க. இனி ஏழையா இருந்தாலும் சரி, pakistan இருக்கக்கூடிய பணக்காரர் இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரே மாதிரியான மின்சாரம் தான் கட்ட போறாங்க. மின்சாரம் இல்லாம நம்ம எப்படி இயங்க முடியும் அப்படின்றத மட்டும் யோசிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேஸ்ல இருக்கக்கூடிய சப்சிடி, அதுலேயுமே நீங்க 200 ரூபா 300 ரூபாலாம் சிலிண்டருக்குலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி 50 ரூபாய்க்கு கீழே அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம்.
இது எல்லாத்த விட மிகப்பெரிய சம்மட்டி அடி என்னன்னா, 2025லிருந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவரும் வருமான வரி கட்டணும்ன்ற புது இதை எடுத்துட்டு வந்திருக்காங்க, சட்டத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. IMF வந்து இந்த சட்டத்தை போட்டே ஆகணும். 1% 2% வரி அப்படின்றது கிடையாது. இது கிட்டத்தட்ட 10% 40% விவசாய வருமானத்திற்கு விவசாயத்தை வர வருமானத்துல விவசாயிகளுக்கு வந்து வரி வச்சிருக்காங்க. இது என்ன ப்ரொட்டஸ்ட் ஆக போகுது அப்படின்றத கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டயக்னோஸ்டிக் அசஸ்மெண்ட்ன்ற ஒரு இது, எங்கெங்க இவங்க செலவு பண்றாங்க அப்படின்ற ஆடிட், அந்த புக்ஸ், ஒரு ஒரு அரசு துறையும் ஒரு மாநில அரசோ மத்திய அரசோ நிதித்துறை தான் பணத்தை ஒதுக்கும், அடுத்த துறைகளை செலவு பண்ணுவாங்க. எல்லாத்தையுமே மைக்ரோ மேனேஜ் பண்ண போறது இனி IMF. அதன் பிறகு இன்னொரு செம்மட்டேடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் மற்றும் டெக்னோ பார்க், டைடல் பார்க் போன்ற நம்மளுடைய இது அந்த வரக்கூடிய ஐடி நிறுவனங்களுக்கெல்லாம் இத்தனை வருட காலம் அப்படின்றது வரி சலுகை இல்லை வரி விலக்கு அப்படின்றத கொடுப்பாங்க. ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் ஒரு ஊரில் ஒரு புது ஒரு இடத்த எடுத்து பல நிறுவனங்களை உள்ளே கொண்டு வந்து ஃபேக்டரிகளை உள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு 15 வருட காலம் அப்படின்றதுக்கான ஒரு வரி விலக்கு வந்து கொடுப்பாங்க. இதை கம்ப்ளீட்டாக ஃபேஸ் அவுட் பண்ணணும். 2035க்குள்ள எல்லாத்தையுமே எடுத்தரணும். எந்த விதமான வரி சலுகையும் எந்த நிறுவனத்துக்கும் கொடுக்கக்கூடாது, எந்த தொழில் நிறுவனத்துக்கும் சரி இல்லை சாஃப்ட்வேர் நிறுவனத்துக்கும் கொடுக்கக்கூடாது. அதற்கான பிளான் 2025ல ஸ்டார்ட் பண்ணி வருட வருடம் நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி 2035க்குள்ள மொத்த சப்சிடி மொத்த வரி விலக்கையும் விலக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புது ரூல் போட்டிருக்காங்க. அதன் பிறகு இவங்க இம்போர்ட்டட் கார்ஸ், அதாவது இம்போர்ட்டட் கார்ஸ் நீங்கள் ரொம்ப ஹைஃபைலாம் நடந்திருக்காதீங்க, வேற நாட்டில் யூஸ் பண்ணக்கூடிய செகண்ட் ஹேண்ட் கார் அதை வந்து இவங்க இம்போர்ட் பண்ணி பாகிஸ்தான்லேருந்து விற்பாங்க, ரொம்ப ஃபேமஸ் அது. அதில் ஒரு ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 வருடத்துக்கு கம்மியாக இருக்கணும் அப்படின்றதான் அதில். இப்போ அந்த 3 வருடத்தை 5 வருடமாக்கிட்டாங்க. எந்த விதமான இறக்குமதி வரியும் விதிக்கக்கூடாது, மார்க்கெட்டை நீ ஓப்பன் பண்ணு அப்படின்ட்டு. அப்போ ஊரில் இருக்கக்கூடிய கழிசாடகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி போடுற வண்டிலாம், நம்ம தூக்கி போடுற வண்டியெல்லாம் இனி இந்த நாட்டில் இம்போர்ட் பண்ணி இவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதற்கு எந்த விதமான வரி விதிக்கக்கூடாதுன்னு. நீங்கள் செகண்ட் ஹேண்ட் கார் மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுடைய புது கார் மார்க்கெட்டோடைய இது மார்க்கெட்டே காலியாயிரும். உங்களுக்கு ஒரு புது கார் வருது, ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வருது, ஏற்கனவே நாட்டில் பொருளாதாரம் வீக்காக இருக்குது அப்படின்ற போது எல்லாரும் போயிட்டு செகண்ட் ஹேண்ட் கார் தான் வாங்குவாங்க, புது காரை வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. ஸோ இவங்களுடைய ஆட்டோமொபைலில் ஒரு 2 நிறுவனம் அங்கே செயல்பட்டு இருக்கு, ஹுண்டாய் போன்ற நிறுவனங்கள், அதுவும் இப்போ காலியாக போகுது அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி அடுத்த ரூல் பார்த்தீங்கன்னா இவங்களோட கேஷ் ஸ்கீம்ஸ், நம்ம டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இவங்க வந்து இன்னும் ரேஷன் கார்டு மூலியமாக கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த பணத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய பர்ச்சேசிங் பவரோட மேட்ச் பண்ணு அப்படிங்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்ன அவங்க சொல்ல வராங்கன்னா, போன வருடம் 10 ரூபா கொடுக்குறாங்க. அந்த 10 ரூபால வந்து நீங்கள் 2 முட்டை, 5 ரூபாய்க்கு ஒரு முட்டை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, 2 முட்டை வாங்க முடியுது. ஆனால் இந்த வருடம் முட்டையோட விலை டபுள் ஆயிருச்சு. அப்போ 10 ரூபாய்க்கு ஒரு முட்டை தான் வாங்க முடியும். அப்போ 20 ரூபாய் சப்சிடி கொடுங்க அப்படிங்கிறாங்க அந்த இருக்கக்கூடியவங்களுக்கு. ஸோ சப்சிடியோட தாக்கம் பில்லுமே இவங்களுக்கு வந்து அதிகமாக போகுது. எலக்ட்ரிசிட்டி பார்த்தீங்கன்னா 38% இன்க்ரீஸ் ஆக போகுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிசினஸ் காம்படிஷன்ல திடீர்னு உங்களுக்கு வந்து 38-40% உங்களுடைய மின்சார கட்டணம் அதிகமாச்சுன்னா அதுவும் லோ மார்ஜின் பிஸ்னஸ் பாகிஸ்தானில் இருக்கிற டெக்ஸ்டைலு, கார்பெட்ஸு, ஃபுட் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரியான இது ஊறுகாய் பேக் பண்ணுறது, அரிசி மில்லு, இந்த மாதிரி இடத்துல சுகர் மில்லெல்லாம் 40% மின்சாரம் கட்டணம் அதிகமாச்சுன்னா அந்த தொழிலோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அதையும் இப்போ IMF வந்து விதிச்சிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இனிமே புதுசாக எந்த ஃப்ரீ ஸ்கீம்ஸும் கொடுக்கக்கூடாது, இலவசமான இதை தரேன் இலவசமாக தரேன்னு சொல்லி இனிமே எந்த வேலையும் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க டிஃபென்ஸ் பட்ஜெட் அதிகப்படுத்தும் போது இந்தியாவுடைய போர் பதட்டத்தில் நீங்கள் போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் நாட்டுக்கு இதுக்கு மேலே அதிகமான நிதி உதவி கொடுக்க முடியாது, இன்னமும் கடுமையான நிபந்தனைகளை வந்து IMF விதிக்கும் அப்படின்றதான். ஸோ இந்த 11 கண்டிஷன்ஸ் அடிப்படையாக சொல்றது என்னன்னா, pakistan டெக்னிக்கலாக ஒரு திவாலான நாடு. இது நாள் வரைக்கும் அமெரிக்காவுடைய ஆதரவையும் ஒரு அப்பா, இந்த பக்கம் சைனான்ற இன்னொரு அப்பா, இந்த ரெண்டு தந்தைகளோட ஆதரவும் தான் இந்த நாடு ஓடிட்டு இருக்குன்றதான் நிதர்சனமான உண்மை. இனி இந்த நாடு சர்வே வரதுக்கான வாய்ப்பு டெக்னிக்கலாக கிடையாது. நீங்கள் ஒரு நிறுவனத்தோடைய புக் எடுத்து அதை பேலன்ஸ் ஷீட் எடுத்து படிச்சு பார்த்தா தெரியும் அந்த நிறுவனம் என்ன நிலைமையில ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்ம பார்த்தோன்னா pakistan இன்னைக்கு ஒரு திவாலான நாடு, அது கம்ப்ளீட்டாக சோல்ட் அவுட்டான ஒரு நாடு அப்படின்றத பார்க்குறோம். கழுதைகள்ல ஆரம்பிச்சு இவங்களுடைய பெண்களை சீனர்களுக்கு மனம் முடிச்சு கொடுக்குற வரைக்கும் எல்லா விதமான இதையுமே அவங்க பண்ணிட்டாங்க. நீ இப்போ போறதுக்கு இடமே கிடையாது. இப்ப இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது நம்ம ஆப் சிந்தூரம் நிறுத்திருக்க கூடாது அப்படின்னு பல பேர் நம்ம கோவப்பட்டோம், நான் உட்பட எல்லாருமே கோவப்பட்டோம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. நம்ம நாடு ரொம்ப தலைமை ரொம்ப பொறுமையா சில முடிவுகளை எடுத்துட்டு பார்த்துட்டு போறாங்க. இப்ப இந்த IMF உடைய கண்டிஷன்ஸ் இந்தியாவுக்கு முதல்ல தெரியும் என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. இப்போ நீங்க சினாரியோ எடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட 3.5 லட்சம் pakistan துருப்புகள் இப்ப எல்லையில பில்டப் ஆகி அங்க நிக்கிறாங்க. நம்ம சைடும் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேர் நம்ம இந்த சைடு நின்றுட்டு இருக்கோம். ஆபரேஷன் பராக்கம் 2002 2 வருஷம் நம்மளுடைய ராணுவம் போருக்கு தயாராகக்கூடிய நிலைமையில, தயாரான நிலைமையில அங்கே போய் டிப்ளாய் பண்ணி வைக்கும்போது நமக்கு ஒரு 5-10% வித்தின் டிஃபென்ஸ் பட்ஜெட்குள்ள அதிகமாக செலவாச்சு. 2% டிஃபென்ஸ் பட்ஜெட்டு, அதுக்குள்ள 5-10ன்றது 0.2%. இது ஒரு பெரிய தாக்கம் கிடையாது அன்னைக்கே. இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட $650 பில்லியன் அதிகமான கையிருப்பை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு, இவ்வளோ பெரிய ஒரு பொருளாதாரத்தை வச்சுட்டு இருக்கக்கூடிய நாடு, நீங்க இன்டெஃபினட்டா எத்தனை வருடம் வேணாலும் அவ்வளோ இராணுவத்தையும் கொண்டு போய் நீங்க முன்னாடி வைக்க முடியும். வெஸ்டர்ன் பார்டர்ஸ்ல டிப்ளாய் ஆகிருக்கிறது ஒன்றும் பெரிய ஒரு வீரர்களுக்கு சலிப்பெல்லாம் கொடுக்காது. நானே அந்த பகுதியில் இருக்கும்போது ஜாலியாக தான் இருக்கும், ஒன்றும் பெரிய லைஃப் வயலுக்கு நடுவில் அங்கே எல்லை பகுதியில் உட்காந்துருக்கும் போது பெரிய லெவலில் நம்ம காம்பேக்ட் ஃபெட்டிக்லாம் இருக்காது. ஆனால் pakistan நிலைமையை யோசிச்சு பாருங்க. அந்த சைடு பலுச்சிஸ்தான் தனி நாடு டிக்ளேர் பண்ணி அவங்க ஒரு இதில் போயிட்டு இருக்காங்க, டிடிபி ஒரு சைடு போயிட்டு இருக்காங்க. இவ்வளோ டிப்ளாய்மெண்ட்டை இந்தியா நிறுத்தி வச்சுட்டு இருக்கும் பொழுது, இந்தியா அட்டாக் பண்றதுக்கு ரெடியாக இவ்வளோ போரை நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ நீங்க பின் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டைலமா என்னன்னா, ஒரு வேளை நாளைக்கு இந்தியா அடிச்சு நவுத்தி உள்ள பூந்துட்டாங்க அப்படின்னா உங்களுடைய பஞ்சாப் சிந்து இந்த ஹைவேக்கு நடுவே காணாம போயிடும், இந்த பக்கம் சிந்து நம்ம கிட்ட வந்துடும். இல்ல நான் படையை நிறுத்தி வச்சு இந்தியா நிக்க வைக்கிற வரைக்கும் நானும் மிரர் டிப்ளாய்மெண்ட் பண்ணுவேன். எப்படி இந்தியா சீனா நம்மளுடைய அந்த எல்லையில பண்ணிட்டு இருக்கோமோ, ரெண்டும் பொருளாதாரத்துல பெரிய சக்திகள், அந்த சைடு பண்ணும் போறக்கூடிய அதே பாலிசி இவங்க இங்கே அடாப்ட் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் இவங்களால எவ்வளவு நாள் தாங்க முடியும் அப்படின்றது இருக்கு. ஏன்னா இவங்க டிஃபென்ஸ் பட்ஜெட்டுமே சரியா ஒரு பெருச்சாளி வச்ச பொறியில உள்ள போய் மாட்டி அந்த பெருச்சாளி நல்லா தின்னு கொழுத்துட்டு நைட்டு வெளில விட உள்ள மாட்டிங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் இவங்க மாட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல இந்த நாடு சர்வே ஆகிறதுக்கான ஒரே ஒரு காரணம் என்னவா இருக்க முடியும்னா, ஈரானை வீழ்த்துறதுக்கு, சீப்பக்கை வீழ்த்துறதுக்கு டெம்பரரியா அமெரிக்காவுக்கு இந்த மைதானம் வந்து தேவை. இந்த ரவுடி பையராக இருக்கக்கூடிய இந்த நாடு வந்து தேவை. சைனாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை கவுண்டர் பண்றதுக்கு இந்த நாடு அப்படின்றது தேவை. இந்த ரெண்டு நாடுகள் நிதி உதவி அளித்து, அதுவும் இவங்களும் பெருசா பழைய மாதிரிலாம் வாரி வழங்கியெல்லாம் போறது கிடையாது. உயிர் இருக்கிற வரைக்கும் ஒரு ஆக்சிஜன் இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டுக்கு, கோமால படுத்திருக்கிற ஒரு பேஷண்ட்டுக்கு எப்படி ஆக்சிஜன் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கான பணத்தை மட்டும்தான் கொடுப்பாங்க. இதுல மட்டும் இந்தியாவோட ராஜதந்திரமா சில இடங்கள்ல மூவ் பண்ணி நம்ம இவங்களை டோட்டலா எக்கனாமிக்கலா காலி பண்ணிட்டோம்னா, நீங்க எழுதி வச்சுக்கோங்க, எந்த விதமான யுத்தமும் தேவையில்லை, எந்த விதமான உயிரிழப்பும் தேவை கிடையாது. பிஓகே ஆட்டோமேட்டிக்கா இவங்களே கொடுத்துட்டு போவாங்க. இங்க இருக்கக்கூடிய சிந்துமே பாத்தீங்கன்னா தனி நாடாகும். எல்லாமே சிந்து தேசம்லாம் பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு. நான் பிரியம் பண்ண விரும்பல, டைம் ரொம்ப சொல்றேன். ஸோ IMF உடைய இந்த இது அப்படின்றது கம்ப்ளீட்டா ஒரு எக்கனாமிக் சரண்டர். கந்து வட்டிக்காரங்கிட்ட மாட்டின கழுத்து தான் இப்போ pakistan கழுத்தா இருக்கு. அடுத்த அப்டேட்ல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.